ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கேஎம் டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கும். நம்ம km textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே தாங்க நம்ம கடை இருக்குது. ஸோ இந்த கடைக்குள்ளே அப்படியே இந்த சந்துக்குள்ளே என்ட்ரி ஆகி உள்ளே வந்தீங்கனாலே மூணாவது கடை நம்ம km textile கடை தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காலம் சீசன் தாங்க. இது ஃபுல்லாமே நம்மளுக்கு பனி அந்த குளிர் அந்த சீசனு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா சாமி வந்து எப்படி சொல்கிறது, ஐயப்பன் சீசனு இந்த மாதிரி சீசன்லாம் வரும். ஸோ நிறையா பேர் மலைகள்லாம் போவாங்க. ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வேஷ்டி துண்டு, ஸோ அதோட இதுதான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க அதை அப்படியே நான் உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்ன சீசனில் உள்ள துண்டும் வேஷ்டி இருக்குன்றதை பார்த்துடலாம். அப்படியே கலை இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த இது பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் வேஷ்டி தாங்க. ஸோ முருகன் எதுக்கு போவீங்களா சீசனு எல்லாமே முருகன் வேஷ்டி தான் அது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது இது ஃபுல்லாமே ரெண்டு மீட்டர் அளவு இருக்கும். ஸோ இது ஃபுல்லாமே சீசனுக்கான உங்களுக்கு வேஷ்டி இது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்தந்த கலர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நாலு கலரில் வந்துடும். இது ஃபுல்லாமே முருகனுக்கு வேஷ்டி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஓம் சக்திக்கான வேஷ்டி இது. ஸோ வேஷ்டி மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, நம்மள்ட்ட தவல் இருக்குது. நான் அடுத்து அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது எல்லாமே ரெண்டு மீட்டர் அளவுக்கு இருக்கும். நார்மலாக நம்ம கட்டுற அளவுக்கு இருக்கும் இது ஃபுல்லாமே.
இது தவல்னா தனியாக கிடைக்குமா தவல்?
நாலு முழம். ஆ தவல் தனியாக இருக்கும்.
சரி சரி. இப்போ முன்னாடி வந்து ம்
இது ஃபுல்லாமே நாலு முழம் உங்களுக்கு. இது ஃபுல்லாமே நாலு முழத்தில் தான் வரும் இதெல்லாம்.
நாலு முழம் என்ன ரேட்டு வரும்பா?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தான் உங்களுக்கு.
ம்
இது நூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. நூறுரூவாய்க்கு இருக்குது, ஆ எடுத்துக்கலாம்.
இப்போ கடைக்கு வந்தால் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
நூறுரூவாய்க்கு இருக்குது, நூற்றி பதிமூணு ரூபாய்க்கு இருக்குது.
ம்
ஸோ வந்து ரேட்டு வாரியாக நம்ம வச்சுருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைலில். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு மீட்டர்னா கரெக்டாக ரெண்டு மீட்டர் இருக்குமா அது?
குவாலிட்டியும் அதே மாதிரி இருக்கும். ஆ ரெண்டு மீட்டர் இருக்கும் உங்களுக்கு பக்காவாக.
சார் அப்போ வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாமா?
ஆன்லைன்லேயே அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் இப்போ மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
இப்போ அஞ்சு வேட்டி வாங்கணும்.
ஆ அஞ்சு வேட்டி நீங்கள் எடுக்கணும். ஐநூறுரூவாய்க்கு எடுத்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் கொரியர் பண்ணிடலாம். ஸோ இது பாருங்கள், ஐயப்பன் வேஷ்டி இது.
ம்
ஸோ ஐயப்பன் சீசனுக்கு இது வேஷ்டி ஃபுல்லாக இந்த இது.
ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே நூறுரூவா தானா?
ஆமாம், இது ஃபுல்லாமே நூறுரூவா. அந்த ரேட்டு உங்களுக்கு அதிலே போட்டிருக்கு பாருங்கள்.
ம் ஸோ ஐயப்பனுக்கு வந்து பச்சை, கருப்பு, ப்ளூ இந்த மூணுமே இருக்குது.
பச்சை, கருப்பு, ப்ளூ, ஸோ பெப்சி ப்ளூ அந்த மூணுமே இருக்குது.
ம்
ஸோ நிறையா பேர் வந்து எங்கே வாங்கணும் என்னன்னு யோசிச்சுக்கிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம km textile வாங்க. இந்த வேஷ்டி துண்டு எல்லாமே ஒரே இடத்துலேயே நீங்கள் வாங்கிக்கலாம் எல்லாமே. ஸோ ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, பெண்களுக்கும் நம்ம வச்சுருக்கோம். இது ஓம் சக்திக்கான சேலை இது ஃபுல்லாக. இது அதே மாதிரி தான் பெண்களுக்கு வந்துடும் ஃபுல்லாக. இது பாருங்கள், ஆமாம் cotton, pure cotton, hundred percent cotton.
இது வந்து காட்டன்,
So இந்த மாதிரி சேரீ வந்து ப்ளைனாக வந்துடும். கீழே பார்ட்ரு மட்டும் இலை பார்டரோட வந்துடும் உங்களுக்கு க்ரீன் கலரில். ஸோ பார்ட்ரு அதே மாதிரி தான்.
வேப்பலை வேப்பலை பார்டர்.
வேப்பலை பார்ட்ரு க்ரீனுக்கு இருக்குது, அப்புறம் ரெட் கலர் இருக்குது, எல்லோ கலர், இந்த மாதிரி பார்ட்ரு மட்டும் உங்களுக்கு வித்தியாசமாக வரும்.
ம்
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சேரீ ஃபுல்லாமே அதுதான்.
ம்
ஸோ சீசனுக்கான வேஷ்டி துண்டு, அது மட்டும் இல்லாமல் சேலை, இந்த மூணுமே நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் கிடைக்கும் உங்களுக்கு.
இது வந்து சுங்குடி சாரி மாதிரி வருதுல்ல?
ஆமாம், சுங்கடி டைப்பில் வரும் இது.
இப்போ ரேட் வந்து எப்படி இருக்கும் இது?
இது ரேட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தாறு ரூபா, நானூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்சில் வரும் இது ஃபுல்லாமே. ஸோ நீங்கள் நானூறுரூவாய்க்கு மேலே இது எடுக்க வேணாம், நானூறுரூவாக்குள்ளே தான் வரும். நானூறு நானூற்றம்பதுக்குள்ளே தான் வரும் இது ரேட் எல்லாமே.
அப்போ வந்து ஒரு பீஸ் கூட அனுப்புவீங்கல்ல கொரியர்?
ஆ ஒரு பீஸ் அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து பாஸ்.
ஸோ நம்ம வேஷ்டி பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா துண்டு தாங்க. ஸோ துண்டுலேயே எல்லா ரகமும் இருக்குது. அதே மாதிரி தான் ஓம் சக்தியிலேருந்து உங்களுக்கு முருகன் வேஷ்டி, அப்புறமேட்டுக்கு சாரி முருகன் துண்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பன் வேஷ்டி, இது ஐயப்பன் துண்டு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே அந்த கலர் வேஷ்டி தான்.
ம்
ஸோ சீசனுக்கான துண்டு தான் எல்லாமே.
அப்போ இங்கே வந்தால் இப்போ சாமிக்கானது எல்லாமே எடுக்கலாம்.
டவலு, ஆமாம், சாமிக்கானது எல்லாமே இருக்குங்க. வெறும் நாற்பத்தேழு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிருக்கோம்.
ஆ, இந்த துணி நாற்பத்தேழு தானே?
ஆமாம், நாற்பத்தேழு ரூபா தான் இந்த துண்டு.
இங்கே ஒன்று ஓன் நீங்கள் நீங்கள் பச்சை, இது பச்சை ஒன்றுங்க, சூப்பராக இருக்குது பச்சை.
இந்த ஓப்பன் பண்ணி காமிச்சேன், எப்படி இருக்கு பாருங்க.
ஆ ஒரு கரை வேற போட்டு இல்லை, செமையாக இருக்குது.
ஆ, கரை வச்சு வந்துடும் உங்களுக்கு.
கோல்டு கரை. இதில் இது கிரேயும் சூப்பராக இருக்குது. கிரே காட்டுங்க.
ஆமாம்,
கிரே முருகன்.
கிரே முருகன், அதனால ஸோ எல்லாமே எல்லாத்துக்குமே இருக்குது.
ம் ஒவ்வொரு தடவை ஒரு கலரை போட்டுக்கலாம்.
ஆமாம்.
செமையாக இருக்குங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ரூபா தான் உங்களுக்கு.
இது வந்து எவ்வளவு? எவ்வளோ? நாற்பத்தேழு ரூபா தான்.
நாற்பத்தேழு ரூபா தான்.
சூப்பர். ஓகே. ஸோ கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்தால் வேட்டி துண்டு ரெண்டையுமே எடுத்துக்கலாம்.
ஆமாம், வேஷ்டி துண்டு ரெண்டையுமே எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே.
ஸோ மொதல் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா சாமிக்கு போகிறவங்க மக்களுக்கு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாமிக்கு சாத்துறது, சாமிக்கு உடுத்துற இது ஐட்டங்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ பரிவட்டத்துலேருந்து வேஷ்டிலேருந்து டவல்லேருந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேருந்து எல்லாமே அனைத்தும் வந்துடும். ஸோ அப்படியே நார்மலாக உங்களுக்கு காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிவட்டத்தில் உங்களுக்கு தளபதி டவல்னு சொல்லுவோம். இது மீட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர்லேருந்து இருக்குது. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ மீட்ரு வாரியாக மீட்ருனா எப்படின்னா உங்களுக்கு சாமி சின்ன சாமியிலேருந்து பெரிய சாமி வரைக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே உடுத்துகிற மாதிரி இருக்கும் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு பத்து பீஸ் வரும். ஆனால் பத்துமே நீங்கள் அப்படிலாம் எடுக்கணும்லாம் இல்லை, ஏன்னா இது retail, அதனால ஒன்று ரெண்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாலேருந்தே இருக்கும் உங்களுக்கு. முப்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்குமே வரும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும் இது, இந்த பரிவட்டம் ஃபுல்லாமே. ஸோ அதே மாதிரி தான் இதிலே பார்த்தீங்கன்னா பரிவட்டம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லேயே வந்துடுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கோல்டுலேயே வந்துடுது. இது எல்லாமே மீட்ரு கணக்கில் தான் வரும். பாருங்கள், ஜருகை உள்ளது தொண்ணூத்தெட்டு ரூபா ரேட்டு போட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் அதே மாதிரி ரெண்டு மீட்ரு மீட்ரு வாரியாக வரும் உங்களுக்கு இது. ஸோ இது பாருங்கள், இது ஃபுல்லாமே விநாயகர் வேஷ்டி. இது விநாயகர் டவலு, பதினாறு ரூபா தான் விநாயகர் டவல் இது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு நாலுக்கு ஆறு. இது விநாயகர் டவலு. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் வேஷ்டி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வேஷ்டி வந்துடும். வேஷ்டி வந்து ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விநாயகர் வேஷ்டி வந்து ரெண்டு மீட்ரு நாலு மீட்டரில் வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக வாங்க, பொறுமையாக நம்ம மக்கள் எல்லாமே நம்ம ஸ்டாஃப் எல்லாமே பொறுமையாக எடுத்து கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், அந்த பரிவட்டத்திலே இது ஓம் சக்தியில் உள்ளது. ஸோ இந்த மாதிரியான ஓம் சக்தி அப்புறமேட்டுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் இருக்குது உங்களுக்கு.
ம் ஒரு மீட்டர் எவ்வளோ இருக்குது?
அதான் நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு மீட்டர் நாலு அஞ்சு ஆறு இப்படி வரும் உங்களுக்கு. அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சாமிக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக இது சாமியும் சரி ஐயரும் கட்டிக்கலாம் நார்மலாக எல்லாமே அந்த மாதிரி தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு அஞ்சு செட்டாக வந்துடும் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. இது செட்டு, இது தளபதி டவல், இது தளபதி, இது ஒம்பதுக்கு அஞ்சு.
ஒம்பதுக்கு அஞ்சுலேயே உங்களுக்கு கலர் பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வந்துடும்.
ஓகே, எவ்வளோ வரும் இது ரேட்டு?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஏன்னா இது உங்களுக்கு செட்டாக வந்துடும் அப்படியே.
ஓகே, அதாவது வேட்டி
வேஷ்டி தோத்தி அந்த இது இது டவலு ஸோ செட்டாக வந்துடும்.
டவல்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு இந்த மாதிரி வந்துடும். இது நாலு மீட்ரு வேஷ்டி. ஸோ இதில் ரெண்டு மீட்ரு வேஷ்டி இருக்குது, தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம் செப்பரேட்டாக. இது நாலு மீட்ரு ரெண்டு மீட்ரு இருக்குது நம்மள்ட்ட. ஸோ நாலு மீட்ரு ரெண்டு மீட்ரு ரெண்டுமே இருக்குது நம்மள்ட்ட விநாயகர் வேஷ்டியில். ஸோ அதே மாதிரி தான் ரேட்டு, அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த நூற்றி பத்து அந்த மாதிரி ரேட்டுக்குள்ளே தான் வரும் எல்லாமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து சாமிக்கு சாத்துற திரை இருக்குது. அது வெளியே நம்ம திரை வைப்போம்ல, அந்த மாதிரி திரைகள் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ வாசல் வாசல் திரைன்னு சொல்லுவோம். இந்த இதுதான். இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு ரூபா தான் வரும், நூற்றி முப்பது ரூபா தான். ஸோ அம்மனுக்கு இது பண்ணுற திரைகளும் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ ஒவ்வொரு கிரகங்கள் போட்டு இருக்கும் கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் எல்லா டிசைன்லேயுமே வரும் இது ஃபுல்லாமே. ஸோ நார்மலாக இந்த இந்த கலர்லாம் நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது அவைலபிளாக. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு அம்மனுக்கு சாத்துற புடவை தான் பார்க்குறோம் நம்ம. ஸோ மேங்கோ பிரிண்ட் இது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு ரெண்டுமே இருக்குது. ஸோ ரெண்டு மீட்ரு பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ரேட்டு இது நாலு மீட்ரு இரநூறுவா வரும். ரெண்டு மீட்ருனா உங்களுக்கு இன்னும் கம்மியாக வரும், உங்களுக்கு நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபா அந்த ரேட்டில் வரும் ரெண்டு மீட்ரு. இது பார்த்தீங்கன்னா அதான் அம்மனுக்குரிய சேலை, அம்மனுக்கு கட்டுற புடவை இது. ஸோ இதிலே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மனுக்கு சாத்துற பாவாடையும் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு ரூபா வரும். இதே ஒன்று உங்களுக்கு ஓன் பண்ணி காமிக்க எப்படி பாருங்க. ஸோ நார்மலாக இந்த மாதிரி அட்டுற மாதிரி பாவாடை இதுவும் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ இது அதே மாதிரி தான், இதுவும் அதே மாதிரி தான் சைஸ் வாரியாக வரும், மீட்ரு வாரியாக வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி மீட்ரு சிலைக்கு தந்தாப்புல நீங்கள் சாமிக்கு தந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க சாமி ஐட்டங்கள் எல்லாமே காமிச்சேன். இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட இன்னும் நிறையா இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஆனால் சாமி ஐட்டங்கள் எல்லாமே ஏ டு இசட்டு, அது மனுஷனுக்காக இருக்கட்டும் சாமிக்காக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு நம்ம ஒரே இடத்துல நம்ம கேம் டெக்ஸ்டைலில் கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் நிறையா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் நம்ம கடை எங்கே இருக்குன்றது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.